மூணாறில் அதிகரித்து வரும் காட்டு யானைகளின் தாக்குதலுக்கு எதிராக CPIயின் தலைமையில் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்று CPI Devikulam மண்டல கமிட்டி. வருமானம் மட்டுமே வனத்துறையின் குறிக்கோள் என்றும், இது தொடர்ந்தால் CPI தலைமையில் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்று CPI Devikulam மண்டல செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்துள்ளார்.
மூணாறு வட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக ஆனையின் சல்லியம் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆனையை மூணார் டவுனுக்கு வர்ற ஆனையாகட்டும், ரோட்டு பகுதிக்கு வர்ற ஆனையாகட்டும், இதை காட்டுக்கு திருப்பி விடுறதுக்கு வேண்டியுள்ள நடவடிக்கைகள் வனம் வகுப்போ சர்க்காரோ எந்தவித தீர்மானம் எடுக்கவில்லை. இதற்கு எதிராக இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி மிகப்பெரிய போராட்டத்துக்கு வருகின்றோம். இரவிகுளம் ராஜமலை பார்க்கிலும் KFDC பார்க்கிலும் பெரிய முற்றுகை போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காரணம், இப்பொழுது வனத்துறைக்கு டூரிசத்திலூടെ பணம் உண்டாக்குறதுக்கும் காசு உண்டாக்குறதுக்கும் உள்ள ஏற்பாடுகள் மட்டும்தான் நோக்கமாக இருக்கிறது. அந்த காசு உண்டாக்கும் போதும் எங்களோட மூணார் பகுதியோட மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு எந்தவித நடவடிக்கையும் வனத்துறை எடுக்கவில்லை. அதனால் வனத்துறையின் மெத்தனை போக்கை கண்டித்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு கிளர்ச்சிக்கு இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கு எல்லாவித ஆதரவும் இந்த நாட்டோட நம்ம மூணார் வட்டாரத்தில் உள்ள மக்கள் தர வேண்டும் என்று நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதிலும் யாதொரு மாற்றம் வரவேண்டும் இல்லைன்னா மீண்டும் நாங்கள் இந்த வனத்துறையின் உத்தியோகஸ்தரையும் ஃபாரஸ்ட் உத்தியோகஸ்தமாரையும் மற்றும் பெரிய உத்தியோகஸ்தமார் எல்லாவரையும் நடு ரோட்டிலே தடை நிறுத்தி பெரிய பிரம்மாண்டமான போராட்டத்துக்கு நாங்கள் செல்வோம் என்று மட்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.